நான் ஒருத்தன் தான் சொன்னேன், இந்த சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி போடுற வரைக்கும் கடையில் வியாபாரம். ஜிஎஸ்டி போட்ட உடனே காலையில் கடை விற்பனைக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஏன்னா கடையே வியாபாரம். ஏன்னு கேட்டா இதைத்தான் நம்முடைய தாத்தா இங்க நமக்கு என்ன சொல்றாரு, இது அடாவடி பொருளாதாரம்ங்கிறார் ஜேசி குமரப்பா, காந்தியினுடைய தனி செயலாளர் இருந்த தாத்தா. அடாவடி பொருளாதாரம்னா என்னன்னு, அதாவது அண்ணே இந்த பாருங்கண்ணே, நான் ஒரு ஆய நூறு ஏக்கரில் கரும்புண்ணே, பத்து ஏக்கரில் வாழைண்ணே, அதை நல்லா தண்ணி போட்டு உர வச்சு வா தோகை கிழிச்சு மண் அணைச்சி வளர்த்து பறிஞ்சிருதுனே, கரும்பு நல்லா வளைஞ்சிருதுனே, வாழை தாறு விட்டுருதுனே. காலையில் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து வெட்டிட்டு போகலான்னு வரும்போதுனே ராத்திரியில் குரங்கு யானையும் மொத்த கரும்பையும் வாழையும் சாப்பிட்டு போயிருதுனே. இது உழைச்சதா, வாழைக்கண்டை நட்டதா, தண்ணி பாய்ச்சினதா? ஆனால் உழைப்பு என்னது, பயனை யானையும் குரங்கும் அனுபவிச்சிருச்சு. அதான்டா ஜிஎஸ்டி. கடை என்னது, முதலீடு என்னது, உழைப்பு என்னது, வரி என்கிற பேரில் மொத்த லாபத்தையும் எடுத்துட்டு போக வேண்டாம். இதைத்தான் அடாவடி பொருளாதாரம்ங்கிற.